நம்ம நல்லா நிமிர்ந்து நல்லா கம்பீரமாக நல்லா நடக்கணும் அப்படின்னா அதுக்கு காரணமே முதுகு தண்டுவடம் தான். அந்த எலும்புகள் வந்து நம்மளுக்கு தாபிதமாயிருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் உருவாகும். இல்லை எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் ஏற்பட்டிருக்கும், கம்ப்ரெஷன் ஆகிருக்கும். குனிஞ்சு நிமிர்றப்போ ஒரு விதமான பிடிப்பு, இல்லாட்டி ஸ்ட்ரெயின், இல்லாட்டி ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அப்படி இல்லாட்டி தாங்க முடியாத அளவுக்கு வலி வந்து இருக்கும். முதுகு பார்த்திங்கன்னா அசைவே இல்லாமல் உட்காந்து அப்படியே எந்திரிச்சு ஒரு பொருளை வந்து எடுப்பாங்க. உயிரே போகிற மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு பெயின் வந்து அவங்க உணருவாங்க. அதனால அந்த பெயினை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக. வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். எல்லாத்துக்குமே நல்லா நேராக நிமிர்ந்து நடக்கணும், நேர்கொண்ட பார்வையை பார்க்கணும் அப்படின்றது ஒரு இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்லா நிமிர்ந்து நல்லா கம்பீரமாக நல்லா நடக்கணும் அப்படின்னா அதுக்கு காரணமே முதுகு தண்டுவடம் தான். முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, அங்கே ஏதாவது வலி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்பீரமான நடையும் அந்த நேர்கொண்ட பார்வையும் சுத்தமாகவே இருக்காது. ஒன்று கூன் போட்டுட்ருப்பாங்க, முன்னாடி முதுகு தொங்க போட்டுட்டு நடந்துட்டுருப்பாங்க, அப்படி இல்லாட்டி ஒரு சைடு சாஞ்சிக்கிட்டு நடந்துகிட்ருப்பாங்க. உட்கார்ற பொசிஷனே வந்து நேராக நிமிர்ந்து உட்காராமல் ஒரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு ஒரு சாஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது நம்மளுக்கு நல்லா நேராக நடக்கணும், நிமிர்ந்து நடக்கணும், கம்பீரமாக நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா முதுகு தண்டுவடம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த நடை வந்து கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முதுகு தண்டுவடத்தில் ப்ராப்ளம் ஏற்படுது. அதை வந்து நம்ம லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். முதுகு தண்டுவடத்தில் அடி முதுகு பகுதியில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னா இந்த பேர் வச்சு சொல்லுவோம். அதே மாதிரி கழுத்து எலும்பில் நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட்டது, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த எலும்புகள் வந்து நம்மளுக்கு தாபிதமாயிருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் உருவாகும். இல்லை எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் ஏற்பட்டிருக்கும், கம்ப்ரெஷன் ஆகிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய டிஸ்கில் வந்து ஏதாவது பல்ஜிங் மாதிரி ஏற்பட்டு போட்டு நரம்புகளை போட்டு அழுத்திகிட்டு இருக்கும். இது மாதிரி ப்ராப்ளம்னால பார்த்திங்கன்னா கழுத்து வலி, அடி முதுகு வலி, கால் வலி எல்லாமே நம்மளுக்கு உருவாகும். இப்போது இந்த லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா முதுகு தண்டுவடத்தில் நம்மளுக்கு வலி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன உபாதைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கீழே அவங்களால ஈஸியாக குனிஞ்சு நிமிர முடியாது. குனிஞ்சு நிமிர்றப்போ ஒரு விதமான புடிப்பு, இல்லாட்டி ஸ்ட்ரெயின், இல்லாட்டி ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அப்படி இல்லாட்டி தாங்க முடியாத அளவுக்கு வலி வந்து இருக்கும் கீழே குனிஞ்சு நிமிர்றப்போ. கீழே குனிஞ்சு என்னால் வந்து வீடு கூட்ட முடியல, வீடு கூட்டியே ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக சமையல் கட்டில் வந்து நின்று சமைச்சிட்ருக்கோம், இல்லை ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கோம் அப்படின்னா அப்படியே வலி வந்து முதுகில் வருது. அதுக்கப்புறம் தொடக்கு பின்னாடி வலி கீழே இறங்குது, அப்புறம் கால் வலிக்கும் வலிக்குது, ஒரு மாதிரி கொக்கி வச்சு இழுத்து போட்டு பிடிச்சி இழுத்த மாதிரி ஒரு வலி வலி வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது நம்மளுக்கு முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மட்டுமே தான் இது மாதிரியான ஒரு வலி இருக்கும். அதுக்கப்புறமா ஈஸியாக நார்மலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு திங்ஸ் கீழே விழுந்துருச்சு, ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா உடனே நம்ம ஈஸியாக நம்ம குனிஞ்சு டக்குன்னு எடுத்துடுறோம். இதே இது முதுகு தண்டுவட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பொருளை வந்து கீழே இருந்து குனிஞ்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. குனிகிறது கூட அப்படி நேராக அப்படி நிமிர்ந்த மணிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து அப்படியே முதுகு முதுகு பார்த்திங்கன்னா அசைவே இல்லாமல் உட்காந்து அப்படியே எந்திரிச்சு ஒரு பொருளை வந்து எடுப்பாங்க. அப்போது கீழே அவங்களுக்கு வந்து குனிஞ்சு நிமிர்றது அவ்வளோ சிரமமாக இருக்கும். அப்படி குனிஞ்சு நிமிர்றப்போ உயிரே போகிற மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு பெயின் வந்து அவங்க உணருவாங்க. அதனால அந்த பெயினை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக ஆடாமல் அசையாமல் கழுத்தை கூட அசைக்காமல் அப்படியே உட்காந்த மணிக்கு உட்காந்துட்டு பொருளை எடுத்துகிட்டு அப்புறம் எந்திரிப்பாங்க. அப்புறம் சேரில் உட்காந்து எந்திரிக்கிறப்போ, பெட்டில் உட்காந்து எந்திரிக்கிறப்போலாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக எந்திரிப்பாங்க. எந்திரிக்கணுமா எந்திரிக்கணுமா எந்திரிச்சு அங்கிட்டு போகணுமா அப்படின்னு ஒரு பெரிய யோசனை வந்து இருக்கும். யோசிச்சுக்கிட்டே உட்காந்து எந்திரிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறமா ரொம்ப வாக் பண்ணிட்டு வந்தாலோ, லாங் ஸ்டாண்டிங்காக ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்தாலோ உடனே அவங்களுக்கு வலி வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா படுக்கை வந்து ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று பெட்டு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறைய காஸ்ட்லி பெட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருச்சு. அதில் வந்து நல்லா குழி குழி மாதிரி அமுங்குற அளவுக்கும் சாஃப்டாக பெட்டும் நம்மளுக்கு வந்துருச்சு. அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒத்துக்காமல் இருக்கும். அந்த பெட்டில் வந்து படுத்துட்டு எழுந்திரிச்சிட்டாங்க அப்படின்னாவே முதுகு வலி காலையில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஆக்டிவிட்டீஸ் ரெகுலராக பண்ண பண்ண பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக நின்று வேலை பார்த்துருப்பாங்க, ரொம்ப ஏதாவது வெயிட்டெல்லாம் தூக்கியிருப்பாங்க, நிறைய வெயிட் தூக்குற வேலைகள் பார்த்துருப்பாங்க, நிறைய டைம் குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்துருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெஸ்ட் எடுக்க போகிற டைம் வந்து தாங்க முடியாத ஒரு வலி வந்து இருக்கும். அந்த வலினால் தூக்கம் இல்லாமல் போயிடும். அது மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து இருக்கும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் இப்போ சரியாயிடுச்சு.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. ஏழு எட்டு மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது. ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.